ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் தாங்க. ஸோ நேற்று வந்து விதைகள் கொஞ்சம் போட்டோம் இல்லையா, மறுபடியும் நம்ம போன சீசனுக்கு போட்ட செடிகளே பார்த்துட்டிங்கன்னா இப்போது வந்து காய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுட்டு வேண்டாத செடிகளை வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு பழுத்த இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் ஓரளவுக்கு. ஸோ இந்த கீரை எல்லாமே வந்து இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோன்னு வைங்களேன், நமக்கு வந்துட்டு இன்னும் தழைஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வரக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரெண்டாவது ஹார்வெஸ்ட். இந்த ஒரு செடியில் நல்ல மணம், அந்த குச்சியை நம்ம வந்து பிக்கும் போதே நல்ல மணம் வருது. இந்த மாதிரியான கீரைங்க, அதுக்கப்புறமா அந்த பழுத்த இலைங்க எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு, ஸோ எல்லா கீரைகள் என்னென்ன இருக்குது, இது வந்து குப்பைக்கீரை. இதெல்லாம் வந்து தன்னால் எல்லா தொட்டிலையும் விழுந்து வளர்றது தான். ஸோ இது இல்லாமல் கீழே வந்து கொஞ்சம் பசலைக்கீரையும் இருக்குது. அதையும் வந்துட்டு ஒட்டுக்கா எடுத்துட்டோம் அப்படின்னா சமையலுக்கு வந்து சரியாக இருக்குங்க. இதில் பாருங்கள், ஒரே ஒரு காலிஃப்ளவர் விதை விழுந்து அது பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது வந்துட்டு செடி தம்மட்டை, அதை நாற்று போட்டு வச்சு அதை இன்னும் மாற்றியே வைக்கிறதுக்கு டைம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாமே வந்துட்டு என்னென்ன டைம் கிடைக்குதோ ஒரு 2-3 பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ அந்த பேக்கில் வந்து இதை மாற்றி வச்சுட்டு இந்த கீரைகள் எல்லாமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறோங்க. ஒரு 10 நாளுக்கு முன்னாடி இந்த பேக் வந்து ரெடி பண்ணி வச்சேங்க. ஸோ பேக் வந்து ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த இலைத்தழைகள் எல்லாம் தான் இருக்குது. அது கூட நம்ம மண்ணில் இப்படி பதிச்சு விட்டோம் அப்படின்னு வைங்களேன், அது உள்ளே போயிடும். மக்கறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்துட்டு அந்த செடி காராமணின்னு சொன்னேன் இல்லையா, இந்த செடியை வந்து வச்சிடலாம். கொஞ்சமாக வளைஞ்சிருக்கு, அது கூட பரவாயில்ல. நம்ம ஏதாவது குச்சி ஏதாவது வச்சு இப்படி கட்டி விட்டோம் அப்படின்னா அது சப்போர்ட்டுக்கு நின்றும். மோஸ்ட்லி காலையில் வெயில் வரும்போது, வெயில் இருக்கும்போது வந்து ரீபாட்டிங் பண்ணக்கூடாது தான். பட் டைம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நிழல்ல மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா போதுங்க, ஓரளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிடும். எல்லா தொட்டிலையும் பார்த்துட்டிங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி. ஸோ வேணும்னு தேடும்போது கிடைக்கவே கிடைக்காது. இப்போ வேண்டாம்னு நினைக்கும் போது எவ்வளோ செடி பாருங்கள், எல்லா தொட்டிலையும் வந்து கரிசலாங்கண்ணி இருக்குது. நான் இதுலேயே வந்து 2 செடி வைக்கிறேன். ஸோ 2 செடி தான் நாற்று போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதே வச்சிடுறேன். இது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி அடுத்த செட்டு வந்து வச்சுக்கலான்னு வச்சுருக்கு.
இந்த தாமரை கிழங்குகள்லாம் வாங்கியிருந்தோம் இல்லையா, இது வந்துட்டு இலை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து க்ரோத் டிப் இல்லை, சரியாக வளர, அதாவது இலைகள் எதுவும் வரல, க்ரோத் டிப் சரியாக வரல அப்படிங்கும்போது இந்த மாதிரி ப்ளெயினாக தண்ணியில் போட்டு வச்சோன்னு வைங்களேன். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக க்ரோத் டிப் இங்கே இங்கே இந்த மாதிரி க்ரோத் டிப் வளர்ந்துரும். ஸோ வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம கூட ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி க்ரோத் டிப் இல்லாமல் ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கிழங்கு வந்து முளைச்சே வராது. மறுபடியும் இன்னும் 2 கிழங்குகள் கூட வர இருக்குது. அதையுமே வந்துட்டு ஒட்டுக்கா ஃபுல்லாக செட்டப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் பூக்கள் வந்து இந்த பிப்ரவரி மார்ச்லலாம் வந்துடும், அப்போ நான் காமிக்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்களேன், இது வந்துட்டு மலை வெண்டை. ஸோ எப்படி இருக்குது? நார்மலாக வெண்டைக்காய் வந்து நமக்கு எப்படி இருக்கும் செடியில்? இது வந்து ரெண்டாவது பூ, நேற்று பூத்துச்சுங்க. 2 மலை வெண்டை பூ வந்து நேற்று பூத்துச்சு. ஸோ இது வந்து காய் ரெடி ஆகுது. இது வந்து அதுக்கு முன்னாடி பூத்தது. நமக்கு நார்மலாக வெண்டைக்காய் பார்த்துட்டிங்கன்னா இப்படி வானத்தை பார்த்து மேலே பார்த்துன்னு இருக்குமா. ஸோ இது பாருங்கள், கீழே பார்த்துருக்கா வளைஞ்சு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து மரமாக போகக்கூடியது, நல்ல தடிமனாக வரக்கூடிய ஒரு வெண்டை வகை தான். ஸோ இதில் வந்துட்டு 10 செடி கூட தேவையில்லை, ஒரு 4 செடி வச்சிட்டோம்னு வைங்களேன், இதுவே வந்துட்டு நமக்கு ஒரு 6 to 8 months வரைக்கும் ஈல்டு தரும். ஸோ இதோட அமைப்பு பாருங்கள். ஸோ மற்ற வெண்டை செடியை விடவும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்க்கறக்கு. இந்த எண்டுமே வந்துட்டு நல்ல ஷார்ப்பாக இருக்குது, நல்ல ஊசி மாதிரி இருக்குது. ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத இனி வந்து பார்த்தா தான் தெரியும். இது வந்துட்டு வெட்டி வேறு. ஸோ ஒரு பேக்குக்கு வந்து ஒரு நாற்று தான் வைக்கணும். ஸோ நான் வந்து 10 நாற்று வந்து ஒட்டுக்கா ஆர்டர் போட்டு வாங்கியதுனால அப்போ பேக் இல்லைன்னு எல்லாத்தையும் வந்து இதிலே வச்சுட்டேங்க. பாருங்க, இதோட வேரே இவ்வளோ தான். ஏன்னா இதுக்கு வந்துட்டு நல்லா ஹைட்டாக ஒரு அடியிலேருந்து 1.5 அடி ஹைட்டு வர மாதிரி பிவிசி பைப்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு க்ரோ பேக் அந்த மாதிரி எது வேணால் வைக்கலாம். ஸோ நம்ம வந்து சின்ன பேக்கில் வச்சுட்டனால அப்போதைக்கு இந்த செடியை வந்து வளர வைக்கணுங்கிறதுக்காக அப்படி வச்சுட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ வேருன்னு. ஸோ இதெல்லாமே வந்து கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த கட்டையை வச்சோன்னு வைங்களேன், இது வந்து வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து வெட்டி வேர் வந்து யாருக்காவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து இந்த கட்டையை வந்து அனுப்பிச்சி விடுறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்லாம் இருக்குங்க. என்ன மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுறேன், என்னென்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்களோட தோட்டத்தை வந்து தைப்பட்டத்துக்கு தயார் பண்ணணும் அப்படின்னா இந்த பொங்கல் ஹாலிடேஸை நல்லா யூஸ் பண்ணி உங்களோட வேலைகளை கார்டனில் முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிருங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.